Hi friends, அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம Happy Home by Radhika Sivakumar YouTube சேனலில் நம்ம பார்க்க இருக்கிறது மருதாணி இலையினுடைய நன்மைகள். இது வந்து நம்ம எல்லாருக்கும் ஆல்ரெடி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சதை நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க, இந்த மருதாணி இலையில பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு வகையானது இருக்கு. பெரிய இலை இருக்கு, சின்ன இலை. பெருசை பார்த்தீங்க அப்படின்னா ஆண் இலையும், இந்த மாதிரி பொடி பொடியா இருக்கிறத வந்து பெண் இலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆண் இலை வந்து அதிகமாக சிவக்காது. பெண் இலை வந்து இந்த பொடியா இருக்கிற இந்த மருதாணி இலை வந்து அரைச்சி வைக்கும்போது நல்லா சிவக்கும். சரிங்களா? அப்புறம் இந்த மருதாணி இலையில பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடலை வந்து குளிர்ச்சி பண்றதுக்கான அந்த தன்மை வந்து நிறைய இருக்கு. இதை வந்து ம நம்ம கையில நல்லா அரைச்சி வைக்கும்போது நம்மளுடைய மன அழுத்தம் சி மன அழுத்தம் குறையும் அப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. உடல் சூடு தணியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த மரு மருதாணி இலையை வந்து நம்ம அரைக்கும் போது இதுல இருந்து வர்ற அந்த அரோமா, அந்த ஸ்மெல் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய மன அழுத்தத்தை குறைக்கும். அதே போல் அதுல இருந்து வர வாசத்துக்கு வந்து நேர்மறையான கதிர்கள் வந்து அந்த இடம் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆக வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆராய்ச்சியாளர்களே வந்து இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. அவ்வளோ பவர் பார்த்தீங்கன்னா இந்த மருதாணி இலைக்கு இருக்கு. அதே போல் இந்த மருதாணி மரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அதில் இருக்கிற இலை, பூ, விதை, வேர் எல்லாமே வந்து மருத்துவ பயன் கொண்டது. மருத்துவ குணம் வந்து இந்த மருதாணி இலையில இருக்கு. அதே போல் இந்த மருதாணி இலையை அரைச்சி நம்மளுடைய உள்ளங்காலில் கொஞ்சமாக வச்சாலே நம்ம தலையில இருக்கிற சூடு எல்லாமே வந்து உடனடியாக சூடை தணிக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த மருதாணி இலைக்கு இருக்கு. அதே போல் இந்த பாத வெடிப்புக்கும் பார்த்தோம் அப்படின்னா எந்த இடத்துல நிறைய வெடிப்பு இருக்கோ அந்த இடத்துல இந்த மருதாணி இலையை அரைச்சி நம்ம வைக்கும்போது ஒரு சில நாட்கள்லயே அந்த பாத வெடிப்பு மறையுது. இளநரை இருக்கவங்களுக்குமே வந்து இந்த மருதாணி இலையை அரைச்சி நம்ம வந்து தலையில அப்ளை பண்ணிட்டு ஹேர் வாஷ் பண்ணோம் அப்படின்னா அந்த ஹேர் வாஷ் பண்ற அன்னைக்கு இந்த இலையை போட்டு ஹேர் வாஷ் பண்ற அன்னைக்கு ஷாம்பு யூஸ் பண்ணக்கூடாது. நல்லா வந்து முடி ஃபர்ஸ்ட் நல்லா ரெட் ஆகி அதுக்கப்புறம் வந்து நல்லா கருமையாக அந்த முடியை வந்து தக்க வச்சுக்கும். அதே போல் இந்த மருதாணி இலையை அப்பப்போ அரைச்சி நம்ம கையில வைக்கிறதுனால நம்மளுடைய மனநோய் வந்து படிப்படியாக கம்மியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நகத்துக்குமே அப்பப்போ நம்ம அரைச்சி வைக்கிறதுனால நகத்துக்கு வந்து நோய் தொற்று எதுவும் வராம இந்த மருதாணி இலை வந்து காக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல இந்த மருதாணி பூவை வந்து யாருக்கெல்லாம் வந்து ஸ்லீப் டிஸ்ஆர்டர், அதாவது தூக்கம் இல்லாம ரொம்ப அவதிப்படுறாங்களோ அவங்க வந்து இந்த மருதாணி பூவை கொஞ்சமா எடுத்து ஒரு துணியில வந்து மூட்டை மாதிரி கட்டி பில்லோக்கு கீழே வச்சுட்டு தூங்கும்போது அந்த பூவுல இருந்து வந்த வர மனம் வந்து நமக்கு நல்ல தூக்கத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது அதுக்கப்புறம் இதை வந்து ஆன்மீக ரீதியா பார்த்தோம் அப்படின்னா இந்த மருதாணி இலை வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு இலை.
இந்த மருதாணி விதையை வந்து நம்ம நல்ல வெயில்ல உலர்த்தி அதை வந்து சாம்பிராணி தூபம் போடுறதுனால வீட்டில் இருக்கிற துர்சக்திகள் எல்லாம் வெளியே போய் வீட்டுக்கு நல்ல ஒரு மங்களகரமான சூழலை வந்து அந்த மருதாணி விதை வந்து நமக்கு உருவாக்கி கொடுக்கும். அதே போல நம்ம வந்து ஏதாவது பூஜைகள் வீட்டில் மகாலட்சுமி பூஜையோ லக்ஷ்மி குபேர பூஜை அந்த மாதிரி பூஜை பண்ணும்போது கையில் அந்த மருதாணி இலையை அரைச்சி நம்ம அந்த பூஜையை பண்ண பண்ண மகாலட்சுமிக்கு வந்து ரொம்ப அவ்வளோ பிடிக்குங்களாங்க. இது வந்து நிறைய ஆன்மீக ஆன்மீக ரிசர்ச்சில் நம்ம நிறைய சொல்லியிருக்கு. அதே போல் இதை எல்லாமே வந்து வீட்டில் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவுமே எஸ்பெஷலி பார்த்தோம் அப்படின்னா இப்போ வந்து சம்மர் நெருங்கிட்டு இருக்கு. இப்போவே வந்து வெயில் ரொம்ப வாட்டி வதச்சிட்டு இருக்கு. ஸ்கூல் லீவ்ல இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து இந்த மருதாணி அலைய இலையை வந்து நல்லா அரைச்சி கையில் வச்சு விடுங்க. வெளியில இப்போ நிறைய வந்து ஆர்டிஃபிஷியலாக வந்து கோன் அதெல்லாம் கிடைக்குது. பட் அதை வைக்கிறத கம்பேர் பண்ணும்போது நமக்கு இந்த மருதாணி இலையை அரைச்சி வைக்கிறதுல வந்து ஏகப்பட்ட நன்மைகள் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கு வச்சு விடுங்க. அந்த வெளியில வந்து வெயில்ல விளையாடுற அந்த குழந்தைங்களுக்கு வந்து உடல் சூடு தணியும். அதே போல ரொம்ப டிப்ரெஷன், மைண்டு டென்ஷன் அந்த மாதிரி வந்து ஸ்ட்ரெஸ்ல இருக்கவங்களும் இந்த மருதாணியை வந்து அரைச்சி வைக்க வைக்க அவங்களுடைய ஸ்ட்ரெஸ் லெவல் கம்மியாகும் அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்ச்லேயும் இப்போ சொல்லியிருந்திருக்காங்க. ஸோ இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா உங்க தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவலோட உங்க எல்லாரையும் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரம் ராதிகா சிவகுமார். மிக்க நன்றி. Thanks friends.